அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் தோழர் பிரகாஷ் கரத்து, தோழர் ஜி ராமகிருஷ்ணன் உட்பட தோழர் கலந்து கொள்கிறாங்க. இந்த கூட்டத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அதில் தமிழ்நாட்டில் நாம் பெற்றிருக்கிற வரலாறு காணாத ஒரு வெற்றி, இவைகளை பற்றியெல்லாம் ஆழ்ந்து விவாதிக்கிறதுக்கும் அடுத்து தமிழ்நாட்டில் மேற்கொள்ள வேண்டிய அடுத்த கட்ட பணிகளை திட்டமிடுவதற்கும் மாநில குழு கூட்டம் இன்றைக்கு நடைபெற இருக்குது. குறிப்பாக இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அரசாங்கம் தோற்ற பிறகு மோடி அரசாங்கம் எதிர்பார்த்த வெற்றியை பெறலை. அவங்க பலம் 303லேருந்து 242ஆக குறைஞ்சி போச்சு. கூட்டணி கட்சியுடைய பலமும் 357லேருந்து 293ங்கிற அளவுக்கு வந்துருச்சு. இருந்தாலும் மூன்றாவது முறையாக அவங்க ஆட்சி பொறுப்பு ஏற்றிருக்கிற சூழ்நிலையில் அநேகமாக ஒன்றும் அவங்களுடைய ஆட்சியினுடைய கொள்கையில் அணுகுமுறையில் பெரிய மாற்றம் எதுவும் இருக்காது என்கிற நிலை தான் இப்போ திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருக்கு. பதவியேற்ப அடுத்த நாளே அவங்களுக்குள்ள குத்து வெட்டு துவங்கிடுச்சு. பல கட்சிகள் தங்களுக்கு எதிர்பார்த்த அமைச்சரவை கொடுக்கலன்னு சொல்லி தகராறு பண்ணுகிற, சில ராஜினாமா பண்ணுகிற நிலைமைகளை கூட ஏற்படுது. இருந்தாலும் மோடியோ பாஜகவோ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தங்களுடைய சொந்த அஜெண்டாவை நிறைவேற்றுவதில் மிக முனைப்பு காட்டுறாங்க. குறிப்பாக சமீபத்தில் நடந்த நீட்டு தேர்வு சம்பந்தப்பட்டவர்கள் ஏராளமான முறைகேடுகள் நடந்து உச்சநீதிமன்றமே அதில் வழக்கு தலையிட்டு அதில் கருணை அடிப்படையில் கொடுத்துருக்கிற 1500 மாணவர்களுக்கான கருணை மதிப்புகளை ரத்து பண்ணிட்டு அவங்களுக்கு சிறப்பு தேர்வு நடத்தணும்னு தீர்ப்பெல்லாம் வழங்கியிருக்கு. ஆனால் இப்போ கூட மோடி அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்டு அந்த தீர்ப்பெல்லாம் வந்திருக்கிற சூழ்நிலையில் பல மாநிலங்களில் பெற்றோர்கள் மாணவர்கள் கொந்தளிச்சிருக்கிற இந்த சூழ்நிலையில் சரி நீட்டு தேர்வு வேணுமா வேண்டாமாங்கிறத அந்தந்த மாநிலங்கள் தீர்மானிச்சுக்கணும்னு விடுற நிலைமையில் என்பது இல்லை. இப்போவும் மத்திய அரசு சார்பில் அங்கே நீட்டு தேர்வு அவசியம்தான். ஆகவே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்தியாவில் நாம் நடத்த வேண்டியிருக்கு. கல்வி என்பது மாநில அரசுகள் பட்டியலில் கொண்டு வருவதற்கான போராட்டத்தை இந்த நீட்டு தேர்வை மையப்படுத்தி நாம் நடத்த வேண்டிய அவசியம் உள்பட இந்த மாநிலக்குழு நாங்கள் நடத்த இருக்கிறோம். அதே மாதிரி வருகிற 22ஆம் தேதி நீட்டு தேர்வு முறைகேடுகளையும் நீட்டு தேர்வு வேணுமா வேண்டாமா என்பதை மாநில அரசுகளே தீர்மானிச்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு நிரந்தரமாக விலக்கு தரணுங்கிறத வற்புறுத்தி தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய கட்சியின் சார்பில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். அதே போல் நாளைய தினம் கோயம்புத்தூரில் நடைபெறக்கூடிய வெற்றி விழா கூட்டத்திலேயும் வாக்காளருக்கு நன்றி அறிவிக்கிற கூட்டத்திலேயும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்கள் எல்லாரும் நாங்கள் கலந்துக்க இருக்கிறோம். உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு ஒரு மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறதுன்னு சொன்னால் திமுக தலைவர் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவருடைய தலைமையில் உருவாக்கியிருக்கிற இந்த இந்தியா கூட்டணியினுடைய நீண்ட பயணம், அதாவது எந்த விதமான பிசிறு தட்டாமல் எந்த விதமான உள் முரண்பாடுகளோ எதுவுமே இல்லாமல் ஒரு ஒன்றுபட்ட ஒருங்கிணைந்து செயல்பட்டதனுடைய விளைவாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மகத்தான வெற்றியை இந்த கூட்டணி பெற்றிருக்கிறது. இதுவரைக்கும் 40க்கு 40 பெற்றிருக்கிற அப்படிப்பட்ட வெற்றி என்பது அநேகமாக இதுதான் முதல் முறை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வெற்றி என்பது அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் பாராட்டுறோம். அந்த வகையில் முதலமைச்சருக்கும் தோழமை கட்சி நண்பர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் கூட இந்த மாநில குழு கூட்டத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்ற இருக்கிறோம் என்பதை தீர்மானிச்சுக்கிறோம். அதே மாதிரி சமீபத்தில் நம்முடைய சட்டமன்ற கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த சட்டமன்ற கூட்டத்தில் மக்களுடைய பாதிக்கிற பல்வேறு பிரச்சனைகளை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை எழுப்புவாங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். என்னென்னா, இந்த தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கிற சூழ்நிலையில் சட்டமன்ற கூட்டம் ஒரு 9 நாள் மட்டும்தான் நடக்க இருக்குங்கிறது ஒரு இதாக இருக்குது, ஒரு உறுத்தலாக இருக்குது. ஏன்னா சட்டமன்றத்தில் ஆதரவு நம்முடைய தோழமை கட்சி சட்டமன்ற உறுப்பினர் உட்பட ஏராளமான பிரச்சனைகளை பேச வேண்டியிருக்கிறதுனால அதை நீடிப்பதற்கு அலுவல் ஆய்வுக்குழுலாம் தீர்மானித்த பிறகு அது சாத்தியம் இருக்கா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் சபாநாயகருக்கு நாங்கள் எங்களுடைய முறையீட்டை தெரிவிப்பது என்று தீர்மானிச்சிருக்கோம்.
ஸோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் 2 தொகுதியில் வெற்றி பெற்றாலும் கேரளா, வெஸ்ட் பெங்கால், திரிபுரா ஸ்டேட்டில் வந்து ஒரு பெரிய வெற்றியை பெற முடியல. அதுக்கான காரணத்தை ஆய்வு பண்ணியிருக்காங்களா? அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அது இந்த மாத கடைசியில் எங்களுடைய மத்திய குழு கூட்டம் டெல்லியில் நடைபெற இருக்குது. அதில் தான் நாங்கள் வந்து இது பண்ணுறோம். பொதுவாக வந்து என்னென்னா, கேரளா மக்களை பொறுத்தவரையில் மத்திய ஆட்சி என்று சொல்லுகிற போது காங்கிரஸை ஆதரிப்பதும், மாநில ஆட்சி என்று சொல்லுகிற போது இடதுசாரிகளை ஆதரிக்கிற ஒரு பொதுவான ட்ரெண்ட் இருக்குது. ஸோ அதை ஒட்டி கூட இந்த தேர்தல் இது கேரளாவில் வந்திருக்கலாம். பட் இருந்தாலும் நான் அதை பற்றி அவங்க ஆய்வு பண்ணி சொன்னால் தான் நமக்கு முழுமையான காரணங்கள் தெரியும். அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் திரிபுராவில் ஏற்பட்ட தோல்வி சம்மந்தமாக அவங்க கொஞ்சம் பரிசீலித்து பரிசீலிக்கிற பிறகு தான் நாங்கள் சொல்ல முடியும். ஆனால் நிச்சயமாக ஒரு இந்தியா நாடாளுமன்றத்தில் கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் ஒரு சின்ன முன்னேற்றம் இருக்குது. நாங்கள் போன முறை 3 வெற்றி பெற்றிருந்தோம், இந்த முறை 4 வெற்றி பெற்றிருக்கிறோம். இடதுசாரி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து போன முறை 5 தான் வெற்றி பெற்றிருந்தோம், இப்போ 8 வெற்றி பெற்றிருக்கோங்கிறது ஒரு நல்ல செய்தி. இருந்தாலும் இது போதுமானதல்ல, இது திருப்தி அளிக்கக்கூடியது இல்லை. வரக்கூடிய காலத்தில் விரைவாக இடதுசாரிகளுடைய சொந்த பலத்தையும் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய சொந்த பலத்தையும் பெருக்குவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் கவனம் செலுத்த வேண்டி இருக்குது என்பதை நாங்கள் பரிசீலிப்போம்.
நிதி பகிர்வுலையும் மூன்றாம் முறையாக பொறுப்பேற்றக்கூடிய பாஜக அரசு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு 5000 கோடி கொடுத்துருக்காங்க. ஊபி போன்ற மாநிலங்களுக்கு வந்து கணிசமான தொகையை கொடுத்துருக்காங்க.
அதான் சொல்கிறேன், அதாவது என்னதான் இருந்தாலும் பாஜக தன்னுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ளவில்லை என்பதற்கு அது ஒரு நல்ல உதாரணம். இப்போ என்னென்னா, தமிழ்நாட்டிலேருந்து 1 ரூபா பணம் 100 பைசா மத்திய சர்க்காருக்கு வரி வந்தால் வெறும் 29 பைசா தான் தமிழ்நாட்டுக்கு திரும்பி கொடுப்பது என்பது என்ன நியாயம்?
அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு உத்தரப்பிரதேசத்தில் 100 பைசா போனால் அவங்க 2 ரூபாய் 79 பைசா அந்த மக்களுக்கு திருப்பி கொடுப்பது என்ன நியாயம்? அப்போ எங்கே அதிகமான வரி வருவாய் வருதோ அங்கே வந்து குறைச்சி கொடுக்கறதும், குறைவான வரி வருவாய் வரக்கூடிய மாநிலங்களில் அதிகமான நிதியை ஒதுக்குற அந்த பாரபட்சமான அணுகுமுறையைத்தான் மோடி அரசாங்கம் திரும்ப திரும்ப கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கு. 15வது நிதி கமிஷனுடைய சிபாரிசு அடிப்படையில் நாங்கள் செய்கிறோன்னா 15வது நிதி கமிஷன் சிபாரிசை இவங்க ஏன் மாற்றக்கூடாது? அதாவது ஒரு பர்சன்டேஜ் அடிப்படையில் எங்கே வரி வருமானத்துக்கு ஏற்ப ஒரு சரிசம ஒரு சமத்துவமான அந்த பங்கீடு என்பது இருக்கணும்ல, ஒரு ஏற்றத்தாழ்வான பங்கீடு. அது வந்து குறிப்பாக பார்த்திங்கன்னா பாதிக்கிறது யாருன்னா தென் மாநிலங்கள் முழுக்க பாதிக்குது. ஏற்கனவே முதலமைச்சர் குரல் எழுப்பியிருக்கிறாரு, ஆந்திர சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக குரல் எழுப்பியிருக்கிறாரு, கர்நாடக முதலமைச்சர் குரல் எழுப்பியிருக்கிறாரு, எல்லாரும் எழுப்பியிருக்கிறாங்க. கேரள நிதியமைச்சர் எல்லா தென் மாநிலங்களுடைய நிதியமைச்சர் கூட்டத்தையே நடத்தியிருக்கிறார். ஆனாலும் bjp அதிலேருந்து ஒன்றும் மாறின மாதிரி தெரியல. இதெல்லாம் தனக்கு வேண்டாத மாநிலங்களை பழிவாங்குகிற போக்கிலிருந்து பாஜக இன்னும் பின்வாங்கவில்லை என்பதுதான் இது எடுத்துக்காட்டு.